Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தேய்பிறை பஞ்சமி 3 எளிமையான பரிகாரங்களை தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இல்லையா, தொடர்ந்து கெட்டதாகவே நடக்கின்றதா, பணம் கடன் பிரச்சனையா, அனைத்தையும் தீர்த்து வைப்பாள் வாராகி அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த 3 பரிகாரங்களை நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் செய்து வந்தாலே போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த முக்கியமான 3 பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக தீர்வினை கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இந்த 3 வாராகி பரிகாரங்கள். அது என்னென்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாராகியின் இந்த 3 பரிகாரங்களுமே மிக மிக சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். இப்போ நம்ம சேனலில் ஒரு பரிகாரம் சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு அடுத்தடுத்த பரிகாரங்கள் அடுத்தடுத்த பதிவில் வந்து வேறு வேறு பரிகாரங்கள் தான் பார்த்துட்டு வருவோம். ஆனால் இந்த 3 பரிகாரங்களும் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே நம்ம ஒரே வீடியோவாக போட்டுக்கிட்டு தான் இருக்கோம் தொடர்ந்து. எல்லாரும் நினைப்பீங்க என்ன இந்த வீடியோவே ஓயாமல் போடுறீங்க அப்படின்ட்டு. ஆனால் இந்த மூன்றுமே அதிசக்தி வாய்ந்த பரிகாரங்கள். இதை வந்து விட்டுறக்கூடாது, விட்டு போயிடக்கூடாது, நீங்கள் மறந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த 3 பரிகாரங்களையும் நம்ம ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். அப்போனா இது எவ்வளோ சக்தி வாய்ந்தது அப்படின்றத பார்த்து கொள்ளுங்கள். இதை நீங்கள் தொடர்ந்து இந்த 3 பரிகாரங்களை மட்டும் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய 3 முக்கியமான பிரச்சனைகளுக்கு இந்த பரிகாரங்கள் கை கொடுக்கும். வாராகி அன்னையின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போது முதல் பரிகாரம் என்ன அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த புரட்டாசி மாத தேய்பிறை பஞ்சமி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்றத பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை முடியும் பொழுது இந்த பஞ்சமி தேதி ஆரம்பிக்குது 11:43க்கு. ஞாயிற்றுக்கிழமை 22ஆம் தேதி இரவு 9:49 வரைக்கும் இருக்குது. நம்ம வந்து சொல்கிற இந்த பரிகாரம் நீங்கள் இரவு நேரத்தில் செய்யக்கூடிய பரிகாரம். அதனால் நீங்கள் இதை வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு தான் செய்யணும். 9 மணிக்குள்ளார நீங்கள் வந்து செய்து விடுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே வாராகி வழிபாடு எப்படி செய்வது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்து அந்த டைமிங்கை பார்த்து நீங்கள் செய்யுங்க. இப்போது இந்த ஃபஸ்ட்டு பரிகாரம் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து கல்லுப்பு. இந்த மாதிரி வாராகி வழிபாடு நீங்கள் பஞ்சமி வழிபாடு வீட்டில் செய்வீங்க. கண்டிப்பாக பூஜை அறையில் தீபம் ஏற்றியாவது வாராகி அன்னையை வழிபடுவீங்க. அப்பொழுது இதை வந்து செய்ய மறக்காதீங்க. ஒரு கையில் ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கல்லுப்பை வந்து எடுத்துக்கிறோங்க. ஒரு கிளாஸ், அந்த கிளாஸில் நீங்கள் வந்து கண்ணாடி டம்ளர் தான் எடுத்துக்கிறணும். சில்வர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கண்ணாடி டம்ளர் நீங்கள் இதுக்காகவே ஒன்று தனியாக வச்சுருங்க மாதம் தோறும் செய்வதற்கு. அந்த கல்லுப்பை வந்து உங்கள் கையில் வச்சுட்டு பூஜை அறையில் நீங்கள் வந்து வாராகியை வந்து மனதில் நிறுத்தி நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே அந்த கெட்ட விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒரு வெளியில் போனாலே ஆபத்து வருது, சுப காரியங்கள் நடக்க மாட்டேங்குது, ஒரு பிரச்சனை போனால் அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுது, அல்லது வீட்டில் நோய் நொடி அதிகமாக, அதாவது ஒருத்தருக்கு இப்போ ஒரு நோய் வந்துச்சுன்னா அடுத்து இன்னொருத்தவங்களுக்கு இந்த மாதிரி ஆஸ்பத்திரிக்கு அதுக்குமாவே தெரியிறோம், அந்த மாதிரியான நெகட்டிவான அந்த விஷயங்கள்லாம் நடக்கும் பொழுது இந்த பரிகாரம் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். இந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து கொடுங்கள் தாயே அப்படின்னு நீங்கள் வாராகியை வேண்டி கொண்டு அந்த கைப்பிடி கல்லுப்பை அந்த கிளாஸில் நீங்கள் வந்து போட்டுருங்க. அந்த கண்ணாடி டம்ளரில் போட்டுட்டு இதை பூஜை அறையில் வச்சு தான் ஃபஸ்ட்டு செய்யணும். போட்டுட்டு நீங்கள் சுத்தமான தண்ணீர் ஒரு முக்கால் பாகத்திற்கு ஊற்ற வேண்டும். இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு 1/4 மணி நேரம் அந்த பூஜை அறையிலேயே அந்த டம்ளர் வந்து இருக்கட்டும். இதை வந்து நீங்கள் இரவில் தான் செய்யணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் சாப்பிட்டு தூங்குவதற்கு முன்பாக இந்த டம்ளர் உப்பு தண்ணீரை வந்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் எங்கே தூங்குகின்றீர்களோ அங்கே வந்து ஒரு மூலையில் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து தூங்கிருங்க. காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக இந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போய் முன்வாசல் வழியாக வெளியில் போய் இதை வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஊற்றி விட்டுருங்க கீழே. அவ்வளோதான் வந்து இந்த பரிகாரம். இது வந்து இரவு முழுவதும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கெட்டதை அனைத்தையுமே கிரகித்து கொள்ளும். உங்களுக்கு இருக்கின்ற அந்த நோய் நொடிகள், மருத்துவ செலவு, மற்ற எந்த ஒரு தீய சக்தி இருந்தாலும் இந்த கல்லுப்பு நீர் வந்து வாராகி அன்னையின் அருளால் விரட்டி அடித்துவிடும். அதனால் இதை நீங்கள் இந்த கண்டிப்பாக செய்ய மறக்காதீங்க. ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே இந்த உப்பு நீரை நீங்கள் தூங்குற இடத்துல வச்சு பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த கெட்ட சக்திகளும் நீங்கிவிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ வாராகி அன்னையின் பாதுகாப்பு, அந்த தெய்வ சக்தியே எங்கள் வீட்டில் இல்லை, ஏதோ களை இழந்து இருக்குது, தெய்வீக அருளே எங்கள் வீட்டில் இல்லாத மாதிரி இருக்குது, அமானுஷ்யங்கள் நிறைந்து இருக்கின்றது அப்படின்னா நீங்கள் இந்த பரிகாரத்தையும் செய்யலாம். அது வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம், இந்த மாதிரியான ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிறங்க. அதில் புள்ளிகள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து வாராகி அன்னை படத்திற்கு முன்பாகவோ அல்லது அந்த தீபத்திற்கு முன்பாகவோ வைத்து நீங்கள் வந்து நன்றாக வாராகி அன்னையை வேண்டிக் கொண்டு, தாயே வாராகி, நீங்கள் எப்பொழுதும் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், என் வீட்டிற்குள் எந்த விதமான ஒரு தீய சக்திகளோ அமானுஷ்யங்களோ நுழையாமல் பார்த்து கொள்ள வேண்டும், என் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேராமல் எங்களை காத்து அருள வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு ஒரு மஞ்சள் நிற காட்டன் துணியில் இந்த எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி முடிஞ்சு ஒரு கொஞ்ச நேரம் பூஜை அறையில் வச்சுட்டு இதை உங்கள் நிலைவாசலில் எடுத்து கட்டிருங்க. ஒவ்வொரு மாதமுமே இதை மாற்றிட்டு இதே துணியை அலசி காய வச்சுட்டு வேறொரு எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் வாசப்படியிலேயே வாராகி அம்மனின் அந்த ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு வந்து இருக்கும். எப்பொழுதும் அந்த நிலைவாசலில் ஒரு தெய்வீக சக்தி எப்பொழுதுமே அந்த இடத்துல ஒரு வித அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக இருக்கும். இந்த நிலைவாசலை தாண்டி உங்களிடம் எந்த ஒரு கண் திருஷ்டியோ, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த போட்டி பொறாமைகளோ, அந்த தீய அந்த எண்ணம் கொண்டவர்களோ நுழையவே முடியாது. எதிரிகள் தொல்லைகள் இருக்காது. எந்த ஆபத்தும் உங்களுக்கு நேராமல் வாராகி அன்னை பார்த்து கொள்வாள். இதை ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்களே அப்புறம் விடமாட்டீங்க, இதை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை நம்ம எல்லோருக்குமே இருக்கும். அதற்கு ஒரு தீர்வினை கொடுக்கும் அற்புதமான பரிகாரம் தான் இந்த மாதிரி ஒரு பிரியாணி இலையில் வாராகி அப்படின்றத எழுதுங்க, வஜ்ரகோஷம் அப்படின்றத எழுதுங்க, உங்களுடைய அதிர்ஷ்ட நம்பர், ஏஞ்சல் நம்பர் இதை எழுதுங்க. எவ்வளவு பணம் உடனடியாக உங்களுக்கு தேவையோ, உடனடி தேவை ஆஸ்பத்திரிக்கோ அல்லது மருத்துவ செலவு அல்லது வீட்டில் வந்து ஒரு இந்த காசு கிடச்சிச்சின்னா நான் வந்து இந்த பிரச்சனையை சரி செஞ்சிருவேன், ஃபீஸ் கட்டிடுவேன், அல்லது வேறு ஏதாவது ஒரு அவசர தேவைக்கான பணத்தை இதில் எழுதணும். நான் வந்து வாராகியை டெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு 1 கோடி வேண்டும் அந்த மாதிரிலாம் தயவுசெய்து செஞ்சிடாதீங்க. உங்களுக்கு தேவையான பணத்தை மட்டும் நீங்கள் வந்து இதில் எழுதிட்டு வாராகி அன்னையை முழுமையாக நம்பி, அம்மா தாயே இந்த பணத்தை மட்டும் எனக்கு எப்படியாச்சும் கிடைக்க வச்சிரு, எனக்கு அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது, இது இருந்தால் தான் என்னால் சமாளிக்க முடியும்னு மனமுருகி வாராகியிடம் வேண்டி அவள் பாதத்தில் வந்து இந்த இதை வந்து வச்சுருங்க. பிரியாணி இலையை, எழுதின பிரியாணி இலையை. உங்கள்கிட்ட ஃபோட்டோ இல்லை அப்படின்னா அந்த தீபத்திற்கு முன்பாக நீங்கள் வந்து வச்சுருங்க. பூஜை அறையில் ஒரு பிளேட்டில் வச்சுருங்க, அல்லது காமாட்சி விளக்குக்கு முன்பாக கூட நீங்கள் வந்து வைத்து விடலாம். இது வந்து யாருக்கு நடந்ததோ இல்லையோ, எனக்கு நான் கேட்டு எனக்கு முக்கியமான பிரச்சனைக்கு வாராகி அன்னை மறுநாளே எனக்கு வந்து அந்த பணம் வந்து கிடைச்சிச்சு. அதனால் நீங்கள் முழு நம்பிக்கையோடு இதை ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை பஞ்சமிக்கு நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் ஒரே நாளில் அந்த பணம் வந்து யார் மூலமாவது வாராகி அன்னை கிடைக்க செய்வாள். இந்த 3 அற்புதமான பரிகாரங்களையும் நீங்கள் வாராகியை நம்பி நீங்கள் வந்து செய்யணும். நம்பிக்கை தான் எப்பொழுதுமே முக்கியம். வாராகி வழிபாட்டில் வந்து நம்பிக்கை இல்லாமல் அவங்க செய்கிறாங்க இவங்க செய்கிறாங்க அப்படின்லாம் செய்யாதீங்க. நீங்கள் முழுசாக வாராகியை நம்பி இந்த வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்யுங்க. நிச்சயமாக வாராகி அன்னை உங்கள் துயர் துடைக்க ஓடோடி வருவாள். ஓம் வாராகி வஜ்ரகோஷம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.